இன்றைய வாழ்வுதரும் வார்த்தைகள் லூக்கா லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் தலைமுறை தலைமுறையாக அவர் இரக்கம் காட்டி வருகிறார். ஆம் சகோதர சகோதரிகளே, இன்று நம்மளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இதோ. ஆண்டவர் மேலே நம்பிக்கை கொண்ட அன்னை மரியாள் எவ்வளோ நம்பிக்கையோடு புகழ்ந்து பாடுகிறார்கள். என் உள்ளம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பேர்வகை கொள்ளுகிறது என்று சொல்லி, அப்படி சொல்லும்போது நம்ம ஆண்டவரை நம்ம முழுமையாக கட்டியாக பிடிக்கும்போது தலைமுறை தலைமுறையாக நம்ம குடும்பங்களை, நம்ம பிள்ளைகளை, நம்ம சன்னதிகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் இரக்கம் காட்டுவார். அவர் இரக்கத்திற்கு முடிவே இல்லை. நம்ம ஆண்டவருடைய இரக்கத்திற்கு ஆண்டவர் அன்னை மரியாள் எவ்வளோ துன்பத்தின் மத்தியில் ஆண்டவரை போற்றுறாங்க, எவ்வளோ வேதனையின் மத்தியில் ஆண்டவரை போற்றி புகழுகிறாங்க. நாமளும் நம்மளோட ஆண்டவரை நம்ம போற்றுவோம், புகழுவோம். நம்ம குடும்பங்களையும் தலைமுறை தலைமுறையாக நிறைவா.